திருமணத்துக்கு பிறகு jothika tamil சினிமாவில் வந்துட்டு நடிக்காமையே இருந்தது ஜோதிகாவுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்தது. இப்படியே கொஞ்ச நாள் போகிட்டே இருக்க திடீர்னு முப்பத்தாறு வயதினிலே ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க நம்மளுடைய jothika. இது அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ரீஎன்ட்ரி கொடுத்த முதல் படத்திலேயே அடிச்சு பட்டே கிளப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மகளிர் மட்டும் படத்துலையும் தற்போது jothika நடிச்சிருக்காங்க. இந்த படம் கூடிய விரைவில் வெளிவர இருக்கு. இந்த படத்தோட ஃபங்க்ஷன்ல கூட வந்துட்டு jothika பல அதிரடியா வந்துட்டு பயங்கரமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. ஜோதிகாவா இப்படி பேசுவாங்க அப்படின்னு தமிழ்நாட்டு ரசிகர்கள் கருதும் அளவுக்கு ஜோதிகாவோட பேச்சு இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, பல தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்குமே அட்வைஸ் பண்ணியிருக்காங்க jothika. jothika இப்படி பல அதிரடியான விஷயங்கள் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா பாலா கூட நடிக்க எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனா jothika பாலாவோட நாச்சியார் படத்துல நடிக்கிறதுக்கு ரொம்பவே ப்ரிப்பேர்ட் ஆகி வந்துட்டு இருக்காங்களாம். பல முன்னணி நடிகைகள், பிரபலங்கள் பல பேர் தற்போது சின்ன திரையில வந்துட்டு களம் இறங்கிட்டாங்க. அவ்வளவு எதுக்கு, ஸ்னேகா கூட வந்துட்டு சின்ன திரைக்கு வந்துட்டாங்க. ஆனா jothika இது வரைக்கும் வந்ததே கிடையாதுங்க. அப்படி இருந்த jothika தற்போது முதல் முதல்ல சின்ன திரையில ஒரு நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ண வர இருக்காங்க. அந்த நிகழ்ச்சி தான் அன்புடன் dd அப்படின்ற பேர்ல dd தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிங்க. சின்ன திரையில ஒரு நிகழ்ச்சியில jothika வந்து கலந்து கொள்ள இருப்பது இதுதான் முதல் முறை. இதே மாதிரி காஃபி வித் டிடில ஆல்ரெடி சூர்யா வந்து பேசியிருக்காரு. இப்போ ஜோதிகாவும் வரப்போறாங்க. இந்த நிகழ்ச்சியில கூட ஜோதிகாவுக்கு சூர்யா சர்ப்ரைஸா ஏதாவது பண்ணுவாரு அப்படின்னு கண்டிப்பா எதிர்பார்க்கலாங்க. எது எப்படியோ டிடிக்காகவே அந்த ப்ரோக்ராமை நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்ப jothika வர வராங்க, சொல்லியா தெரியணும். தற்போது அந்த ப்ரோக்ராம் எந்த லெவல்ல போக போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.